தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் விஜயகாந்த் அவர் வழியில் நடிகர் ராகவா லாரன்ஸ் அவர்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு இன்றைக்கி போயிருக்கிறாரு. இன்றைக்கி அந்த விழாவில் மிக அருமையாக கேப்டனை பற்றி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. கேப்டன் விஜயகாந்த் கேப்டன் விஜயகாந்த் தான், யாரும் விஜயகாந்தா ஆக முடியாது. ஏன்னா அவர் இடத்த நிரப்புறதுக்கு யாராலும் முடியாது. அப்படி ஒரு மாமனிதன். ஏ ரஜினிகாந்த் ரஜினிகாந்த் தான் சூப்பர் ஸ்டார். அவர் இடத்தையும் யாரும் நிரப்ப முடியாது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய பு புகழ் பெற்றவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவரை பொறுத்த வரைக்கும் இந்த உலகிலே இருந்தவர் ஒரு நல்ல மனிதன். தானம் தர்மம் செய்கிறது வந்து அவங்களா வரணுங்க. யாரையும் ஃபோர்ஸ் பண்ணி நீங்கள் அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கலாம் நம்ம சொல்ல முடியாது. அவங்க விருப்பப்பட்டு செய்கிற விஷயம் தாங்க அது என்றைக்குமே வெல்ல முடியும். அப்படி ஒரு விஷயந்தாங்க அவர் பண்ணது. அதுக்காண்டி நீங்கள் பண்ணலை, அந்த நடிகர் பண்ணலை, இந்த நடிகருக்கு இந்த பட்டம்ங்கிற அளவுக்கு நம்ம பேச முடியாது. விஜயகாந்த் சார் இடத்த யாரும் நிரப்ப முடியாது. அவர் நடந்த நடிகர் சங்கம் அவர் நடந்த இடத்த மாதிரி யாரும் பண்ண முடியாது. இது வரைக்குமே பண்ணது கிடையாது. நடிகர் சங்கம் என்றது அது ஒரு பொற்காலம், கேப்டன் விஜயகாந்த் இருந்த காலம் என்று மிக அருமையாக பேட்டியாளர்கள் சொன்னாங்க. ஏழேழு இமயமலை என்ற பாடலுக்கு கேப்டனோட பாடலை மிக அருமையாக பண்ணாங்க. அந்த வயதான மூதாட்டி முதல் மற்ற எல்லோருமே அங்கே கைத்தட்டி கும்பலாக மிக அருமையாக ஒரு நுகைத்த குடத்துடன் சிரிப்புடன் மிக அருமையாக இருந்தது. ஏன்னா என்றுமே கேப்டன் புகழ் நிலைத்திருக்கும். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று விஜயகாந்த் அவர்கள் செய்த தான தர்மங்கள் என்றும் நிலைத்திருக்கும். நடிகர் ராகவா லாரன்ஸ் விழாவில் கலந்து கொண்ட என்று கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி மிக அருமையாக பேசியுள்ளார். கேப்டன் புகழ் என்றும் வாழ்க. தமிழன் என்று சொல்லடா.